உலகம் முழுவதும் உள்ள sunlife தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நாட்டு மருத்துவம், நலம் தரும் மருத்துவம், எல்லோருக்கும் ஏற்ற பக்க விளைவுகள் இல்லாத பாதுகாப்பான மருத்துவம். எளிய மருந்துகளை இந்த நிகழ்ச்சியிலே நாம் ஒவ்வொன்றாக பார்த்து பழகி பயன்பெற்று வருகின்றோம். இன்று சிலவற்றை நாம் தெரிந்து கொள்வோம். யூரிக் ஆசிட் என்று ஒரு அமிலம் நம் குருதியிலே சேர்ந்து எங்கேனும் மூட்டுகளிலே தங்கி நரித்தலை வாதம் என்று சொல்லுகின்ற கவுட் என்ற நோய்க்கு ஒரு காரணமாக அமைகிறது. குருதியிலே இந்த யூரிக் ஆசிட் 6 பங்குக்கு மேலாக இருக்கின்ற பொழுது அது யூரிக் ஆசிட் மிகுதி என்று சொல்லப்பெறுகின்றது. இதை குறைப்பதற்கு ஆப்ப சோடா என்று சொல்லுகின்ற பேக்கிங் சோடா ஒரு நல் மருந்தாகி ஆன்டிலித்திக் என்கின்ற மருத்துவ குணத்தை நமக்கு தருகிறது. சாதாரணமாக நாம் இட்லி, தோசை போன்ற பண்டங்களுக்கு இந்த சோடா உப்பை பயன்படுத்துவது வழக்கம். நவீன மருத்துவத்திலே நெப்ரோட்டிக் சிண்ட்ரம் என்று சொல்லக்கூடிய நிலையிலே இந்த தோசை சோடா மாவை மாத்திரைகளாக 500 மில்லிகிராம் என்கின்ற அளவுக்கு இரு வேளை தருவது என்பது வழக்கமாக இருக்கிறது. ஆகினாலே எங்கேனும் உப்பு தங்கி கால் மூட்டுகளிலே வலி, கட்டை விரல்களின் மேலே வலி என்று வருகின்ற பொழுது யூரிக் ஆசிட் அதை பரிசோதித்து கொண்டு 6% மேலாக இருக்கின்ற பொழுது அன்றாடம் காலையிலே அரை தேக்கரண்டி, மாலையிலே அரை தேக்கரண்டி என்று இந்த தோசை சோடா உப்பை நீரில் இட்டு கரைத்து பருகி வருவதனாலே இது ஒரு டையூரிட்டிக் என்கின்ற வகையிலே சிறுநீரை வெளித்தள்ளுவது மட்டுமல்லாமல் ஆன்டிலித்திக் என்கின்ற வகையிலே கற்களை கரைத்து, குறிப்பாக யூரிக் ஆசிட் அதனாலே வந்த கற்களை கரைத்து இந்த ஆல்கலின் என்று சொல்லக்கூடிய அமிலத்தன்மையிலிருந்து உப்புத்தன்மையை சமப்படுத்தக்கூடிய ஒன்றாக இந்த ஆப்பசோடா விளங்கும் என்பதை இங்கே சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். அன்பான நேயர்களே, குழந்தைகள் கைவிடாமல் சில நேரங்களிலே அழுவது வழக்கம். குறிப்பாக குழந்தைகளுக்கு பல் முளைக்கின்ற பொழுது அதற்கு முன்பாக செரிமான சீர்கேடு என்று வருகின்ற நிலையிலே வயிற்றிலே வாயு சேர்ந்து வயிற்று வலி ஏற்படுவது இயல்பு. சரியான மலம் கழிக்காத நிலையிலேயும் இந்த வயிற்று வலி என்பது இயற்கையாக ஏற்படக்கூடிய ஒன்று. ஏதேனும் காரணம் பற்றி வயிறு கெட்டியாக இருந்தாலோ, வீக்கமாக இருந்தாலோ, பொறுமலாக இருந்தாலோ, வலியாக இருந்தாலோ அதற்கு அச அஃபைட்டடா என்று நாம் ஆங்கில பெயராலே சுட்டப்பெறுகின்ற பெருங்காயம் உணவுக்காக நாம் பயன்படுத்துகின்ற ஒன்று. இது ஒரு கார்மினேட்டிவ் என்கின்ற வகையிலே அகட்டு வாயு அகற்றியாக பயன் தருகிறது. இதய நாளங்களை சீர்படுத்தக்கூடிய ஒன்றாக இது மருந்தாகி உணவாகி பயன் தருகிறது. இதய ஓட்டத்தை, குருதி ஓட்டத்தை சீர் செய்யக்கூடியதாகவும் இந்த பெருங்காயம் விளங்குகிறது. இந்த பெருங்காயத்தை நீரில் இழைத்து குழந்தைகளுடைய தொப்புளை சுற்றி குறிப்பிட்ட அளவுக்கு அதை தடவி வைப்பதனாலே இந்த வயிற்றிலே இருக்கின்ற வாயுவை வெளித்தள்ளி குழந்தைகளுக்கு வயிற்று வலி குறைந்து அவர்களுக்கு ஆரோக்கியம் ஏற்படுவது மட்டுமன்றி அவர்களுக்கு வயிற்றிலே சேர்ந்த மலத்தை இழக்கக்கூடியதாகவும் இந்த பெருங்காய பற்று விளங்கும் என்பதை இங்கே சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். குறிப்பாக பெருங்காய பற்றை போடுகின்ற பொழுது தொப்புளுக்கு உள்ளே போடாமல் தொப்புளை சுற்றி போடுவது என்பது நன்மை பயக்கும் என்பதை இங்கே சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். அன்பான நேயர்களே, மொரிங்கா ஒலிஃபெரா என்று தாவர பெயராலே சுட்டப்பெறுவது ஹார்ஸ் ரேடிஷ் அல்லது ட்ரம் ஸ்டிக் ட்ரீ என்று ஆங்கிலத்திலே சொல்லப்பெறுவது முருங்கை. இந்த முருங்கை என்பது மிக உன்னதமான ஒரு உணவு மருந்தாகி பயன் தருகிறது. முருகன் கை என்று இதனுடைய இலை, காய், பூ இவற்றோடு சேர்த்து கொண்டால் இது முருகனுக்கு உகந்த ஒரு மூலிகையாக விளங்குகிறது. முருகன் கைக்காய், முருகன் பூ, இப்படி முருங்கை பூ என்பதை முருகனுடைய பூ, முருகனுடைய காய் என்று எடுத்துக்கொள்ளுகின்ற நிலையிலே இது ஒரு அற்புதமான தெய்வீகமான மூலிகையாக திகழ்கிறது. அதனால் தானோ என்னவோ கிருத்திகை என்று முருகனுடைய படையல் வருகின்ற பொழுது இந்த முருங்கைக்கீரை கண்டிப்பாக அந்த படையலிலே ஒரு முக்கியமான அம்சத்தை வகிப்பதை நாம் காண்கிறோம். இந்த முருங்கை கீரையை நாம் உணவாக பயன்படுத்துகின்ற பொழுது உடல் முழுவதற்கும் அது மருந்தாகி பயன் தருகிறது. குறிப்பாக இதில் இருக்கின்ற இரும்பு சத்துவம், விட்டமின் சி சத்துவம் இரத்தத்துக்கு பலம் தரக்கூடியதாக விளங்குகிறது. பித்த சமனியாகி கல்லீரல் மண்ணீரல் வீக்கத்தை போக்குகிறது. இதில் இருக்கின்ற ஃபைபர் என்கின்ற நார் சத்துவம் மலச்சிக்கலை போக்கி பல்வேறு நோய்கள் வாராது தடுக்கின்ற ஒன்றாக விளங்குகிறது. இதனுடைய பூக்களை நாம் உணவாக பயன்படுத்துகின்ற பொழுது கேலக்டோகோக் என்கின்ற வகையிலே பால் பெருக்கியாக பயன் தருவது மட்டுமல்லாமல் த செமன் என்று சொல்லுகின்ற விந்துவை அதிகப்படுத்தக்கூடியதாகவும், விந்துவிலே இருக்கின்ற உயிர் அணுக்களின் எண்ணிக்கையை அதிகப்படுத்தக்கூடியதாகவும், அதனுடைய மொட்டிலிட்டி என்கின்ற பயணத்தன்மையை அதிகப்படுத்தி த மேல் இன்ஃபெர்டிலிட்டி என்று சொல்லுகின்ற ஆண் மலட்டு தன்மையை நீக்குகின்ற அருமையான உணவாகி மருந்தாகி இந்த முருங்கை பூக்கள் பயன் தருகிறது என்பதை நாம் மறத்தல் ஆகாது. இதனுடைய பட்டை வாதத்தை போக்கக்கூடியதாக, வலி நோய்களை தீர்க்கக்கூடியதாக விளங்குகிறது. காய்கள் சுவையான உணவாகி உடலுக்கு பலம் தரக்கூடிய, நலம் தரக்கூடிய ஒன்றாக, உள் உறுப்புகளுக்கு பலம் தரக்கூடியதாக திகழ்கிறது. முருங்கை பிசினும் சரி, ஆண்களுடைய விந்து அணு குறைபாட்டை போக்குவதாகவும் உடலுக்கு குளிர்ச்சியும் பலமும் தருவதாகவும் உணவாகி பயன் தருகிறது என்பதையும் இங்கே சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். அன்பான நேயர்களே, முருங்கை எப்படி மருந்தாகிறது என்ற செயல்முறையிலே பார்த்து தெரிந்து கொள்வோம், வாருங்கள்.
நேயர்களே, நாம இன்னைக்கு முருங்கை மரத்தோட பட்டையை பயன்படுத்தி உள் உறுப்புகள்ல ஏற்படக்கூடிய வீக்கங்கள் மற்றும் மூட்டுகள்ல ஏற்படக்கூடிய வீக்கத்தை போக்கக்கூடிய ஒரு மேல் பூச்சி மருந்து எப்படி தயார் பண்றதுன்னு பார்க்கலாம். இதற்கு தேவையான பொருட்கள்: முருங்கை மரப்பட்டை, எள்ளு, விளக்கெண்ணெய், மோர். முருங்கை மரப்பட்டையும் எள்ளையும் நம்ம மோர் விட்டு அரைச்சிடணும். முருங்கை மரப்பட்டை நம்ம ஒரு 5 கிராம் அளவுக்கு எடுத்தோம்னா ஒரு 20 கிராம் அளவுக்கு எள்ளு சேர்த்துக்கலாம். இது ரெண்டுத்தையும் சேர்த்து பொடி பண்ணிட்டு அதுக்கப்புறம் இதோட மோர் விட்டு அரைச்சிடலாம். முருங்கை மர பட்டையும் எள்ளும் சேர்த்து பொடி பண்ணிட்டோம். இதோட இந்த மோர் அதோட மேலே தெளிஞ்ச தண்ணியை மட்டும் விடலாம். மோரோட சேர்த்து அரைச்சிட்டோம். இப்போ நம்ம இந்த விழுதை சூடு பண்ணணும். நம்ம அரைச்சி வச்சிருக்க இந்த விழுதை ஒரு பாத்திரத்தில் இட்டு சூடாக்கலாம். நமக்கு எங்கேயாவது இடிச்சுக்கிட்டோம்னா சில நேரங்களில் வீக்கம் ஏற்படும். அடிப்பட்ட வீக்கங்களுக்கு இதை நம்ம பற்றா பயன்படுத்தலாம். அதே போல வயதில் முதியவர்களுக்கும் அதிக நேரம் நிற்பவர்களுக்கும் பார்த்தோம்னா முட்டிக்கு பின்னாடி ஒரு வீக்கம் இருக்கும், கால் மூட்டுக்கு பின்னாடி நல்ல பால் மாதிரி ஒரு வீக்கம் இருக்கும். அதனால அவர்களுக்கு கால் வலி ஏற்படும். கொஞ்ச நேரம் நின்னாலே அதிகப்படியான கால் வலி ஏற்படும். அப்படி இருக்கிறவங்களும் முட்டிக்கு பின்னாடி இந்த முருங்கை மர பற்றை யூஸ் பண்ணலாம். இது கொஞ்ச நேரம் நம்ம சூடு பண்ணதும் கெட்டியாக ஆரம்பிக்கும். அடிப்பிடிக்காம நல்லா கிளறி விட்டு நம்ம பற்றுக்கு பயன்படுத்துற அளவுக்கு கெட்டியாகணும். ரொம்ப தண்ணியா இருந்தா வழிஞ்சிடும்.
ஓரளவுக்கு இது நல்லா கெட்டி ஆயிடுச்சு. இப்போ இதோட கடைசியாக நம்ம கொஞ்சம் விளக்கெண்ணெய் விட்டுக்கணும். விளக்கெண்ணெய் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு விளக்கெண்ணெய் விட்டுக்கலாம். விளக்கெண்ணெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். மிக்ஸ் பண்ணிட்டு இந்த விழுதை நாம இளஞ்சூடாக இருக்கும் பொழுது ஒரு காடா துணியில நல்லா பரப்பிட்டு நமக்கு எங்க வீக்கம் வலி இருக்கோ அந்த இடத்துல வச்சு கட்டி விட்டுடணும். முட்டிக்கு பின்னாடி வீக்கம் இருந்ததுன்னா அந்த இடத்துல வச்சு அப்படியே ஒரு துணி வச்சு கட்டிடணும். அதே போல சிலருக்கு கல்லீரல்ல, கணையத்துல, மண்ணீரல்லாம் வீக்கம் ஏற்படும். உள்ளுறுப்புகள்ல வீக்கம் ஏற்படும் பொழுதும் நம்ம வயிற்று பகுதியில இந்த பற்றை மேல அப்ளை பண்ணிட்டு அப்படியே காய வச்சிட்டோம்னா ஒரு மணி நேரம் கழிச்சு நம்ம வாஷ் பண்ணோம்னா தினமும் அது போல பண்ணிட்டு வரும்பொழுது 4-5 நாட்கள்லேயே நமக்கு வீக்கம் குறைய ஆரம்பிச்சிடும். முருங்கைப்பட்டைக்கு கர்ப்பநாசினி ப்ராப்பர்ட்டி இருக்கிறதுனால, அபார்டிஃபேஷியன் ப்ராப்பர்ட்டி இருக்கிறதுனால கர்ப்பிணி பெண்கள் இது உள்மருந்தாவோ அல்லது வெளிமருந்தாவோ பயன்படுத்துறதை கண்டிப்பாக தவிர்க்கணும். மற்றவர்கள் இதை யூஸ் பண்ணலாம். முருங்கைப்பட்டை, எள், விளக்கெண்ணெய் மற்றும் மோர் சேர்ந்த இந்த பற்றை மேல் பற்றை நம்ம பயன்படுத்திட்டு வரும்பொழுது உள் உறுப்புகளில் ஏற்படக்கூடிய வீக்கத்தை கரைக்கக்கூடிய மருந்தாவும், மூட்டுகளில் ஏற்படக்கூடிய வீக்கம், அடிப்பட்ட வீக்கம் இவற்றை கரைக்கக்கூடிய மருந்தாவும் இது செயல்படும்.
அன்பான நேயர்களே, செரி மந்தம், வீக்கம், தெறிக்கும் தலைநோய்கள், வெறி மூர்ச்சை, கண்ணோய்கள் அத்துணையும் விட்டு போகும் என்று அகத்தியர் குணப்பாட நூலிலே இந்த முருங்கை கீரையை அடிக்கடி உண்பதினாலே மந்தம், வயிற்று மந்தத்தை போக்கக்கூடியதாக விளங்குகிறது, செரிமானத்தை சீர் செய்கிறது, கண் நோய்கள் வாராமல் தடுக்கின்ற ஒரு கண்களுக்கு நரம்பு மண்டலங்களுக்கு பலம் தரக்கூடிய கீரையாக முருங்கை கீரை விளங்குகிறது. வெறி மூர்ச்சை என்று சொல்லுகின்ற பொழுது மயக்கமுற்று விழுந்து விடுவது. அடிக்கடி மயக்கமுறுகின்றவர்களுக்கு இந்த முருங்கை கீரையை உணவாக கொடுக்கின்ற பொழுது அந்த வெறி மூர்ச்சை என்கின்ற மயக்க நிலையிலிருந்து விடுதலை ஏற்படுகிறது என்பதை இந்த மருத்துவ பாடல் நமக்கு உணர்த்துகிறது. இங்கே முருங்கை மரப்பட்டையோடு சீசம் என்று சொல்லக்கூடிய எள் சேர்த்து விளக்கெண்ணையும் மோரும் சேர்த்து ஒரு களியாக கிளறி வைத்திருக்கின்றோம். இதை மேல் பற்றாக பூசி வருகின்ற பொழுது ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி அனால்ஜெசிக் என்கின்ற மருத்துவ குணத்தை இது நமக்கு தந்து வீக்கம் வலியை போக்கக்கூடியதாக விளங்குகிறது. இந்த ருமட்டாய்டு ஆர்த்ரிட்டிஸ் என்று சொல்லக்கூடிய மூட்டு வீக்கம், மூட்டு ஜுரம், இதனாலே ஏற்படுகின்ற வலி அவற்றின் மேலே பற்றாக போட்டாலும் சரி, நரித்தலை வாதம் என்று சொல்லுகின்ற கவுட் என்கின்ற வீக்கத்தின் மேலே பற்றாக போட்டாலும் சரி, சுளுக்கு இவைகளின் மேலே போட்டாலும் இது வீக்கத்தை கரைத்து வலியை தணித்து சுகத்தை தருகின்ற ஒரு மேற்பற்று மருந்தாக இந்த முருங்கை பட்டை நமக்கு பயன் தருகிறது என்பதை மறுத்தல் ஆகாது. அன்பான நேயர்களே, முருங்கை பூ, கீரை, மரப்பட்டை, காய் இவை அத்துணையும் நாம் அவ்வப்போது எடுத்துக்கொள்ளுகின்ற நிலையிலே உடலை பற்றிய அத்துணை நோய்களையும் போக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு விருட்சமாக, கற்பக விருட்சமாக, அருமருந்தாக இந்த முருங்கை விளங்கும் என்பதை இங்கே நாம் மறத்தல் ஆகாது. அன்பான நேயர்களே, முருங்கை எப்படியெல்லாம் மருந்தாகிறது என்று நாம் பார்த்து தெரிந்து கொண்டோம். இது போல வேறு ஒரு மருத்துவ குறிப்போடு நாம் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.